சமூக வலைத்தளங்களில் இருக்கும் நண்பர்கள் ஒரு ஸ்டேட்டஸ் அல்லது ப்ரொஃபைல் பிக்சர் வைத்துவிட்டால் அதை பார்த்துவிட்டு இன்று அவர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் நீங்கள் உங்கள் கூடவே இருக்கும் தாய் தந்தை பிள்ளைகள் மனைவியின் மனநிலை எப்படி இருக்கிறது என்று என்றாவது ஆராய்ந்து பார்த்ததுண்டா? போனில் பிஸியாக இருந்து சமையலறையில் என்ன சமைக்கிறோம் என்றே தெரியாமல் தன்னிலை மறந்து உப்பு இரண்டு மூன்று தடவை போட்டு எதை போட்டோம் எதை போடவில்லை என்று தெரியாமலேயே ஒரு சமையல் செய்து கொடுக்கும் தாய்மார்கள், போனை காதில் வைத்தபடி பேசிக்கொண்டே வண்டி ஓட்டும் ஒரு கூட்டம், கண்ட நேரத்தில் பிள்ளைகளுக்கு போன் செய்து அவர்கள் எடுக்கவில்லை என்றால் ஆர்ப்பாட்டம் நடத்தும் பெற்றோர்கள், கால் ரெக்கார்டரை ஆன் செய்து வைத்து மனைவி யாரிடம் பேசுகிறாள் என்று வேவு பார்க்கும் கணவன், புத்தகத்தை படிக்கச் சொன்னால் நான் கூகுளில் படிக்கிறேன் என்று பொய் சொல்லிக் கொண்டு கண்ட கண்ட விஷயங்களை பார்த்து கெட்டு குட்டிச்சுவராகும் பிள்ளைகள், ஆளுக்கு ஒரு போனை வைத்துக் கொண்டு மூலை மூலைக்கு உட்கார்ந்து நேரத்தை கடத்தும் குடும்பம். இதுதான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தின் அடையாளமா? அறிவுரை சொன்னால் பைபிளில் போன் பயன்படுத்தக்கூடாது என்று இருக்கிறதா? இறைவன் மனதை பார்க்கிறார் என்று சவுடால் பேசுகிறார்கள். இரவும் பகலும் வேத வசனங்களை தியானித்துக் கொண்டிருக்கும் மனுஷன் பாக்கியவான், அவன் லிபனோனின் கேதுரு மரங்களைப் போல் வளருவான் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆமென்.